அனைவருக்கும் வணக்கம். சிவாய வசி சித்தர்கள் சிந்தனை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வசிய காப்பு, அதாவது இந்த வசிய காப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ரெண்டு மூணு பதிவு போட்டிருக்கோம். இருந்தாலும் அதை விட கொஞ்சம் தெளிவான பதிவுகளாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக இந்த பதிவுகள் நம்ம போடுறோம். இந்த வசிய காப்பு வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் வந்து தன்னுடைய காலங்களில் நிறைய வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க, ஒரு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த மாந்திரிக கலையில் இது ஒரு அற்புதமான கலையாக வந்து இந்த வசியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. மொத்தம் எட்டு இருக்குது. எட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வசியம், மோகனம், ஆக்ராசனம், உச்சாடனம், ஸ்தம்பனம், பேதனம், மாரணம், வித்வேஷனம் சொல்லக்கூடிய எட்டு கலையில் இந்த காப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வசியத்துக்காக பயன்படுத்துகிறோம். தொழில் வசியம், வியாபார வசியம், ஜனவசியம், அரசர் வசியம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மிருக வசியம், சத்ரு வசியம், பூத வசியம், தெய்வ வசியம் சொல்லக்கூடிய எண்ணற்ற விஷயங்களுக்கு ஆண் வசியம், பெண் வசியம், பர்டிகுலராக வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து இந்த வசிய காப்பு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நவகிரகங்களை வசியம் பண்ணக்கூடிய அற்புத காப்பு இது. நவகிரகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பன்னிரெண்டு ராசியில் வந்து ராசி யோக காப்பு அப்படின்ற முறையில் தான் நம்ம இப்போ இந்த பதிவை பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. இந்த நவயோகம், அதாவது ராசி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய காப்பை வந்து தயார் பண்ணுற மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து பார்த்தீங்கன்னா எந்திரம் வரைந்து அந்த எந்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரங்களை வரைந்து அந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து எந்திர சாப நிவர்த்தி பண்ணி எந்திரத்துக்கு அபிஷேகம் பண்ணி எந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நவகோல மை, அதாவது நவகோலம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகத்துக்கான மூலிகைகளும் சில முக்கியமான பொருட்களையும் வந்து இணைச்சி அந்த நவகோல மை, இந்த மையை வந்து நம்ம தயார் பண்ணி இந்த நவகோல மையும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதனோட மூலிகைகள், மூலிகை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வசிய புல்லுருவின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து வித்து, வித்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதைகள், இந்தந்த கிரகத்துக்கு ஒரு ஒரு விதைகள் இருக்குது, அந்த அடிப்படையில் விதைகள். ஸோ இந்த விதைகளையும் இந்த வசிய புல்லுருவியும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா my plus வந்து பார்த்தீங்கன்னா எந்திரம் ப்ளஸ் வந்து மந்திரம், இது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி மொத்தமாக ஒன்று திரட்டி இந்த காப்புக்குள்ளே வந்து நம்ம இதை வந்து வைக்க போகிறோம். வச்சு இந்த காப்பர் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் ரொம்ப அற்புதமான ஆற்றல் படைத்தது. அதாவது ரிசீவ் பவர் அதிகமாக இருக்குது. காப்பர் வச்சு இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக வந்து மின் விளக்குகளை அலங்கரித்து வெளிச்சத்தை கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ அறிவியலுடைய கண்டுபிடிப்பில் இந்த காப்பர் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இன்றைக்கி நம்ம காப்பர் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் இயங்கலை அப்படின்றது கண்கூடா தெரியுது. அந்த அடிப்படையில் சித்தர்கள் தன்னுடைய காலகட்டத்தில் காப்பரில் வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ராசி யோகம், பன்னிரெண்டு ராசிக்குடைய வந்து தேவையான காப்பு.
இந்த காப்பை நம்ம தயார் பண்ணி வச்சுக்கிறத என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இந்த ராசியில் வந்து நடக்கக்கூடிய தசா புத்திகள், கெடுபலன்கள், அதே மாதிரி வந்து சுப பலன் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எண்ணற்ற விஷயங்கள், தொழில் முன்னேற்றம் இல்லாமை, உடல் ஆரோக்கியம் இல்லாமை, அதே மாதிரி வந்து நோய் நொடி பிரச்சனைகள், குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள், நல்ல இணக்கம் இல்லாமை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். அந்த அடிப்படையில் இந்த காப்பு வந்து நம்ம பயன்படுத்தும் போது இது எல்லாமே கண்கூடாக வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். பார்க்க இது பயன்படுத்தும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கான முறை வந்து பார்த்தீங்கன்னா முறையாக வந்து நாளும் கோளும் அறிந்து இதை வந்து படையலிட்டு, படையலில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து தேவையான பொருட்கள் படைத்து இதுக்கு வந்து பால் பழம் வச்சு இதை வந்து பத்தி சூடம் சாம்பிராணி காட்டி மந்திரத்தை வந்து உரு கட்டணும். கம்பல்சரி வந்து இந்த ராசி யோக தாயத்து ராசி யோக காப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்திரத்தை உரு கட்டணும். உரு கட்டி இந்த மந்திரத்தை உரு செஞ்சு இதுக்கப்புறம் இதை நம்ம அணியும் போது இதுக்கான ஒரு டப்பி மை கிடைக்கும். ப்ளஸ் வந்து இதுக்கான காப்பு கிடைக்கும், இதுக்கான கொஞ்சம் விபூதி கிடைக்கும். திருநீர் சொல்லுவாங்க, நம்ம உரு கட்டுறோம் இல்லையா, அந்த திருநீர். ஸோ இதெல்லாமே எடுத்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன் தெரியும். தொழில் முன்னேற்றம், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பணவரவு, நல்ல பொருளாதாரத்தில் உயர்வு, அதிகாரியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பேர் புகழ், எண்ணற்ற விஷயங்கள் சொல்லலாம். ராசி யோகம் வந்து நமக்கு வந்து ராசி வந்து கை கொடுக்க ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். சித்தர்கள் வந்து இந்த முறையை நமக்கு சொல்லிக் கொடுத்ததுனால இதை முறையாக நம்ம வந்து தயார் பண்ணி இந்த ராசி யோக காப்பை தயார் பண்ணியிருக்கிறோம். வேணுன்றவங்க கீழே வந்து நம்ம நம்பர் கொடுக்குறோம், அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, அவங்களுக்கு வந்து இந்த ரேட் என்னன்னு தெரியல. ஸோ நீங்கள் வேணும்னா வாட்ஸ்அப்பில் வந்து இந்த ரேட்டு கேளுங்க, கட்டாயம் வந்து நான் உங்களுக்கு போடுறேன், கண்டிப்பாக கொடுக்குறேன். மற்றபடி ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் பண்ணி நிறைய பேர் பண்ணுறீங்க. ஸோ நம்ம எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுன்றதுக்காக தான் டைம் வந்து நிறைய எடுத்துக்கிறீங்க. நான் சொன்ன விஷயத்தை கேட்டு அதுக்கப்புறமா நிறைய கேட்குறீங்க. ஸோ அதனால் டைம் அதிகமாகுது, வேறு ஒன்றும் இல்லை. தயவு செஞ்சு அதனால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கட்டாயம் நான் அதுக்கான பதில் சொல்கிறேன். நன்றி. சித்தம் சிவமாகட்டும்.